ஹாய் வீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில், அது குறிப்பாக மக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கா ஜித்தா ரெண்டு வேளையும் சரியான மழைங்க, சரியான மழை. அந்த மழையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. உங்களுக்காக அதை ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் போடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்கு அடப்பாவிகளா.
நல்ல மழைங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு இறங்கிருச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த மழையை என்ஜாய் பண்ணுறதுக்காக நிறைய இடத்த நிப்பாட்டி செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீபிஸ். பாருங்க எப்படி மேகமாக இருக்குன்னு. இன்னைக்கு மக்காவில் மழை பெய்ய போகுது. ரெண்டு நாள் வார்னிங் கொடுத்துருக்காங்க. மேகத்தை பாருங்க எப்படி இருக்கு. இது என்ன மழையா இல்லை புழுதி புயலான்னு தெரியல. டஸ்டா இவ்வளவு டார்க்காக இருக்கு பாருங்க. மேகமே எப்படி இருக்கா, எப்படி இருக்கு பாருங்க. பா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மின்னல் பார்த்தீங்களா, மின்னல் அடிக்க இறங்கிடுச்சு. நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. சரியான மழை பெய்யுது. பா டக்குன்னு இருட்டாயிடுச்சுங்க. ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. எல்லா ஏரியாவும் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. வெறும் ஜீரோ விசிபிலிட்டின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டை போட்டு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. என்னாச்சு பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழைங்க அடிச்சு ஊற்றிட்டு இருக்கு. இந்த எப்பா தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு, வண்டி இங்கே நின்றுச்சு. போகலை இதுக்கு மேலே. அதான் கொஞ்சம் விட்டா போகலான்னு நிற்கிறாங்க போல. தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்கு அடப்பாவிகளா. மழை மேலே தண்ணி ஓடுது கடகடன்னு. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சுங்க, வீட்டுக்கிட்ட வந்தாச்சு.
அதான் நம்ம நம்ம ஏரியாவோட ரெயின் ரிப்போர்ட், ஆஃப்டர் ரெயின் வந்து ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க, இதான் எங்கள் ஏரியா. மழை நல்லா பேஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி நின்றுச்சு. எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்க இங்கே மழையை ஊற்றி. வர்ற வண்டியெல்லாம் இங்கே வந்து சடன் பிரேக் அடித்து அப்படியே திருப்பிட்டு போகுது. எல்லாம் யூட்டன் அடிச்சு போங்க. பா நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு. கடைகள் இருக்குது, எல்லாம் அடிச்சு முங்கிடுச்சு போல. தண்ணி உள்ளே போயிடுச்சு. தண்ணி போய் நிப்பாட்ட போது வண்டி உள்ளே முங்கிட்டு இருக்கு.
இல்ல அலையா இருக்கு.
ஏறிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்கு. இங்கே பாருங்க, ட்ரைனேஜ் இருக்குல்ல, எப்படி போயிட்டு ட்ரைனேஜ் இன்னும் லேசில் போய்கிட்டு இருக்கு தண்ணி. ஆ நல்லா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. சின்ன பிள்ளையில விளாண்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் விளாட்றோம்.
ஆயிடுச்சு.
இந்த ஆப்போசிட் நம்ம ஏரியாக்கள் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
உள்ள போயிடுச்சு
ம் மழை பெஞ்சுன்னு நம்ம ஊரில் தண்ணி விழுகிற மாதிரி விழுகிட்டு இருக்கு எல்லா தண்ணியும். ஆமாம், இங்கே தண்ணி போகிறதுக்கு.
ம் பள்ளமாவே இருக்குமா?
ஆமாம், தண்ணி அங்கே பள்ளம் இல்லை, அங்கே இல்லை இல்லை அந்த ட்ரைனேஜ் இருக்குல்ல, அங்கே ட்ரைனேஜ் போகிறதுக்கு கம்பி கம்பியாக இருக்குல்ல.
இல்ல ரொம்ப கம்பி கம்பியா இருக்குமான்னு கேட்டேன். அதே மாதிரிதான் இங்க இருக்கு.
அந்த தெரியுது பாரு, தண்ணி வேகமாக இறங்குது பாரு, குறைஞ்சிருச்சு பாரு தண்ணி சல்லுன்னு எப்படி.
ம்.
அதே மாதிரி அங்கேயும் மொத்த தண்ணியும் சல்லுன்னு இறங்கிடுச்சு.
ஆ
இந்த பக்கம் போவோம். எல்லா மக்கள்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. மழை திரும்பி ஸ்டார்ட் ஆயிருச்சு. எப்படி பெய்யுது பாருங்க மழை, மொத்த ஏரியாவும் தண்ணி. அப்பா அங்கே பாருங்க, இந்த வழியாக நம்ம வந்தோம். அங்கே ரெண்டு வண்டி நின்னு மாட்டிக்கிச்சு பாருங்க, மூணு வண்டி மாட்டி கிடக்குங்க.
மிஸ்ட்
அப்பா
மிஸ்ட் காமிங்க. இங்க மிஸ்ட்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட் இறங்கிடுச்சுங்க. மாஷா அல்லாஹ், பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா செம்மையாக இருக்குல்ல மிஸ்ட்டு.
ம் என்ன தண்ணி சவுண்ட் எப்படி கேக்குது பாருங்க.
ஆ
நம்ம ஏரியா மாதிரி அவுட்ரு ஏரியாவில் மட்டும்தான் அந்த தண்ணிலாம் நிறைய நின்றுது. இந்த மக்கா மாதிரி ஹரம் சுற்றி உள்ள இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது மட்டும்தான் தண்ணி நிறைய வந்துச்சு. ஆனால் அது ஃபுல்லாகவே ட்ரெயின் ஆகிடுச்சு. இப்போ எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம மீடியாலும் சரி யூடியூப்லேயும் சரி இந்த மக்காவில் வந்து பயங்கர மழை வெள்ளம்
அப்புறம் முங்கிருச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ப வேணாம். மழை பெய்யும் போது தண்ணி அந்த மேட்லேருந்து பள்ளத்துக்கு வர்றது தான் அவங்க வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாரேட் பண்ணி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வெள்ளம் வந்தது எல்லாமே கொஞ்சம் அவுட்ரு ஏரியா, கொஞ்சம் பள்ளமான ஏரியா தான். வெள்ளம்னா வெள்ளம் கிடையாது, மழை பெஞ்சு தண்ணி ஓடி வரும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிற கார் எல்லாத்தையும் கொஞ்சம் அடிச்சிட்டு வந்துருச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. திரும்பி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதாங்க இந்த சவுதி அரேபியா ரெயின். வரும்போது பயங்கரமாக தெரியும், வந்ததுக்கப்புறம் டக்குன்னு போயிடும். மழை பெஞ்ச தடமே இருக்காது அடுத்த நாள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.